ஓகே, இப்படி தான் வந்து மக்களை ஏற்றிட்டு போயிருக்காங்க.
அடுத்த முறை நீங்க பதிகிறேன்னு சொன்னா இப்ப பதிஞ்சாதான் அடுத்த முறை போகலாம். அப்படி
அங்கே ஏஜிஎஸ்ல பதிக்கணும் என்னம்மா? ஓகே, துவங்குவோம். என்ன உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர்க்குருவி. நான் நாங்கள் இன்றைக்கு எங்கே பறந்து வந்தாங்கன்னு சொன்னால் Srilanka வில் palaly என்ற இடத்துக்கு தான் பறந்தோம். உங்களுக்கு தெரியும், இந்த palaly வந்து Srilanka விமான நிலையம், அதிஉயர் பாதுகாப்பு வலயத்தில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இங்கேயே நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னால் இந்த இடம் வந்து அஞ்சூறு தொடக்கம் ஆயிரம் ஏக்கருக்கிட்ட ஒரு இராணுவ ஆட்சியில் இருக்கிற இருக்கிற இடம், பாதுகாப்பில் இருக்கிற இடம். இந்த இடத்துக்கு வந்து மக்கள் வந்து உள்நுழைய முடியாது. ஆனால் இப்போ வந்து ஒரு இந்த அதிஉயர் பா பாதுகாப்பில் நான் நிற்கிற இந்த இடத்துலேருந்து இங்கே இப்போ நேராக போனால் ஒரு அஞ்சூறு மீட்டரில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து இப்போ மக்களை வந்து விடக்கூடிய மாதிரி இருக்குது. போய் அங்கே தங்களோட தேவையை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரியும் பொங்கக்கூடிய மாதிரியும் மற்றது கோயிலை கும்பிடக்கூடிய மாதிரியும் இருக்கிறதா சொல்லியிருக்கணும். அப்போ அதை நாங்கள் பார்க்க தான் வந்தோம். ஓகே, வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். மக்களோட கருத்துக்களை என்ன மாதிரி என்று கேட்போம். அப்படியே போவோம். என்ன
இல்லை, பெர்மிஷன் எடுத்து தான் போகணும். ஐசி ஓ முதலே ஐசிஎல் பதிஞ்சு கொடுத்து பெர்மிஷன் எடுத்து தான் போகலாம். நாங்கள் சக்தி அம்மன் ஓகே எனக்கு நான் சக்தி
ஆ ஆ உங்க கோயில் இப்ப என்ன மாதிரி இருக்கு உள்ள?
எங்களோட கோயில் வந்து ஒரு சின்ன நாம வச்சிருக்கிறோம். இந்த தொட்டில் தகர இதால போட்டு சிறுவம் வச்சு ஐயர் பூசை வைப்போம்.
ஓ
இந்த இதான் பூசை வைப்போம்.
இல்ல, ஆ, நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நீங்க அந்த முதல் பார்த்ததுக்கு இப்ப பார்த்தா இந்த கோயில் அந்த அதெல்லாம் இடிஞ்சிட்டுதோ?
முதல் கொஞ்சம் பெருசா இருந்த கோயில் இடிச்சாச்சு.
ஆ.
இப்போ ஓ ஓ பொறுங்க அவசரப்படாங்க. அதெல்லாம் எனக்கு பக்கத்துல நிறைய கிட்டத்தான் வச்சிருக்கிறோம் கட்டிடத்தை.
மக்கள் வந்து ஃபுல்லா போய் பாக்குறது இப்ப அப்படி எதுவும் சொல்லியிருக்கீங்க?
அப்படி ஒரு இதுவும் இன்னும் விடுவிக்கல.
ஆ.
இவ விடையக்கான் ஃபுல்லா போகலாம். இவ என்ன பெர்மிஷன் ஒன்று எடுத்துக்கொண்டு தான் போகலாம். முதலே பதிவு செய்யணும், ஐசி எல்லாம் கொடுக்கணும், கொடுத்து தான் போகலாம்.
இப்போ
விடுறதுக்காக கதைச்சிருக்கிறோம். ஏஜி ஆஃபீஸால பெரிய மக்கள் எல்லாம் கதைச்சவ விடுவோம் சொல்லினா எப்ப விடுவோம் தெரியாது.
பொதுமக்கள் போறாண்டா ஐயா, இப்ப நாங்களும் போய் முதல் ஐசி பதிஞ்சா நாங்களும் உள்ள போகலாமா?
ஓ ஓ அது இவன் அப்புறம் நிர்வாகம் ஒன்று இருக்குல்ல இந்த கோயிலுக்கு.
ஓ
இது வந்து இந்த இடத்தை சேர்ந்த கோயில் இதால விடுறது.
ஆ
அடுத்து அம்மன் கோயிலுக்கு அதால வந்து அதால விடுறது. அது இப்போ விட்டுருக்கணும். அதுக்கு இப்போ ஒரு நாளும் போகலாம் பொதுமக்கள் எல்லாம்.
ஆ ஓகே.
செக்கிங்கில் என்ன மாதிரி உடைமைகள் எல்லாம் பார்த்து தான் முடியணுமோ?
பெரிய செக்கிங் கண்டு இல்லை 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 இதில் ஏறி கொண்டு போய் இது என்னடா நாங்கள் இப்போ இதில் பார்த்துட்டால் ஐசியை பார்த்து விடுவினோம்.
அப்படி இல்லை. ஆ,
அதில் போய் உள்ளுக்கு போகிறோம், அங்கே செக் பண்ணுறது.
போன போனோன்னு கொண்டு போ கொண்டு போக
செக் பண்ணுறது இப்போ.
போனெல்லாம் கொண்டு போகலாம். ஆ உங்களை போன்கள் ஒன்றும் கொண்டு போகாது, கொடுத்துட்டு போவோம்.
ஆ, குறிப்பிட்ட டைம் இருக்கோ ஐயா? போயிட்டு உடனே வந்துடணும்.
இல்லை, மத்தியானம் இப்போ நாங்கள் போய் பொங்கி அதுக்குரிய இதெல்லாம் வச்சு பூசை வச்சுட்டு வாரோம்.
ஓ, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போகலாம்.
ஒவ்வொரு வெள்ளியும் தான் போகலாம்.
ஆ
இப்ப போனெல்லாம் கொண்டு போய் எடுக்க கூடாத காரணம் என்னது?
அது என்னன்னு சொன்னால் அவன் ஏன்னா அதுகளை உள்ளுக்கு படங்கள் பிடிச்சிடுவாங்க, ஒரு பாதுகாப்பு வேலையும் தானே,
பாதுகாப்பு வேலையும்
கொடுக்கறது எங்களிடம் தானே இந்த பாதுகாப்பு.
அதுகளை அவுட் பண்ணிடுவாங்கன்றதுக்காக கொடு இங்கே கொடுத்துட்டு போகணும். பாயிண்டெலாம் கொடுத்துட்டு போகணும். ஐசி காட்டி அதில் உள்ளுக்கெல்லாம் செக்கிங் இல்லை.
இன்னைக்கு நீங்க எத்தனை பேர் இப்போ போறீங்க கோயிலுக்கு?
இப்போ நாங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கிட்ட போகிறோம்.
என்ன பொங்கல் விழா நடக்குதோ?
ஓ, பொங்கல் பொங்கி தெரியாது, அதுக்குரிய இது மோதகங்கள் வடைகள் எல்லாம் போட்டு பூஜைகள் செய்து தான் போகிறோம்.
இதுல நிக்கிற எல்லாருக்கும் இங்கே தருவாங்க. அப்ப உங்களை போய் வாகனத்துல ஏத்தி கொண்டு போக போறாங்க.
ஓ, இங்கே நிற்கிற பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போகணும் இதில். ஓ ஓ
ஆ, இந்த பஸ்ஸிலானே போகிறீங்க?
ஓ அங்
ஐயா, எவ்வளவு காலத்துக்கு போறீங்க உள்ளுக்குள்ள?
இல்லை, தொண்ணூறு இடம் இல்லை. இப்போ நாங்கள் மூன்று நாலு வருஷமாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இடையில கொஞ்ச நாள் போறையில் இப்போ இந்த பெர்மிஷன் எடுத்து ஏஜிஓ சாரை அறிவித்து அவர் வந்து எங்களை நிர்வாக கோயில் நிர்வாகரோட காய்ச்சி வர சொல்லுவீங்க, விடுறோம் போகலாம்ன்றா போகிறது. ஆனால் ஒரு போய் பூசை வைக்கிறோம் வெள்ளி மாத்திரம் தான் போய் ஐயரையும் கொண்டு போகிறானே.
ஐயரை கொண்டு போய் பூஜை வச்சுட்டு.
ஐயரும் பஸ் தான்.
இதே செக்கிங் தான் ஐயா இருந்ததோ மூணு நாலு வருஷத்துக்கு முன்னும்?
ஓ, இப்படித்தான் பெரிய செக்கிங் இல்லை.
இதே தான். ஆ
இது எங்கட ஊரில் ஊர் கோயில் தானே.
ஓ
இப்போ கேம்பளுக்கு உள்ளே போகிறேன்டா தானே அங்கால செக்கிங். இதில் பார்த்தா சரி, அதில் இதில் இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும் கோயில் எங்கட இந்த ஜங்ஷன்ல இருந்து.
ஆ,
இன்னும் எத்தனை கோயிலுக்கு ஐயா அப்படி பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போகிற நடைமுறை இருக்கு?
இங்கே வேற கோயிலில் போறையில் சேர்ச்சிகள் ஒன்று இருக்கு, அதை உடைச்சிட்டாங்க. பிள்ளையார்கள் ஒன்று இருக்கு, உடைச்சிட்டாங்க. அதற்கு துண்டா போயில அது.
ம்.
உடனே தரமட்டமாக்கியாச்சோ?
ஓ,
ஆ, என்ன காரணம் அது?
நாட்டு சூழ்நிலையில உடைக்கிறான். மற்ற வீடுகள் எல்லாம் உடைச்சி எங்களை வீடுகளில் ஒரு சாமானும் இல்லை, நிலம் எல்லாம் அது தோட்டம் செய்யலாம்.
ஆ,
உங்க இந்த எந்த வீடு இப்போ அதான் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அப்படியே இல்லை.
உங்களோட வீடு எங்கே எவ்வளோத்துக்கு இருக்குய்யா? இன்னும் விடையில உங்களோட
இந்த இந்த இப்படித்தான் எல்லாம் தோட்டங்கள்.
இல்லை அதெல்லாம் சும்மா வெறுமனே இருக்கோ இல்லாட்டி ஆமி கேம்ப் அப்படி எதுவும் இருக்கோ?
இல்லை, கேம்புகள் இல்லை, எல்லாம் தோட்டம் தோட்டம்.
தோட்டம் தோட்டம்.
தோட்டமாக இருக்கு. அது செய்யணுமா தோட்டம் ஆமிங்க?
ஓ ஓ ஆமி செய்யுது இல்லை, தென்னந்தோட்டங்கள் பாருங்க, எல்லாம் மெயின் வீடு எல்லாம் எல்லாம் அடிச்சு உடைச்சு ஒரு வீடும் இல்லை, கிடையாது, ஒரு இதுவும்
ஆ ஆ ஆ
ஐயா, இப்ப டோட்டலா எத்தனை ஏக்கர் வந்து ஆமின கட்டுப்பாடுல இருக்குது?
கிடையாது. ஆமீன் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆ பாருங்க, ஆமீன் இதுக்கு எப்படியும் ஒரு
அஞ்சூறு ஏக்கர்
அப்படி வேணுமோ?
அஞ்சூறு ஏக்கர் வரும்.
ஓ, அஞ்சூறு ஏக்கர் இல்லை, அங்கால விட்டுட்டான் இல்லை அந்த பகுதியை.
சரி, கூட அனுப்புங்க.
அஞ்சூறு சரி, ஒரு ஆயிரம் ஏக்கர் ரெண்டு வையுங்க. அங்கால எல்லாம் பார்த்தா அதோட சேர்ந்து.
அது சரி.
யாழ்ப்பாணத்துக்கு ஆயிரம் ஏக்கர் தமிழ் பெரிய விஷயம் சொல்லுங்க.
அந்த ஆயிரம் ஏக்கருக்குள்ளயும் இது இருக்கு, தோட்டங்கள் அதுகள் இருக்கோ? இல்லை இல்லை குறிப்பிட்ட அளவுக்கு தான் செய்கிறாங்க.
இல்லை, அவங்க அங்கங்க பார்க்கல, அப்படியே சேர்ந்து அங்கால மயிலிட்டி சைட்டால் எல்லா இடம் தோட்டம் இப்படி இப்படி பீம் இருக்கு. அதான் எல்லாம் தோட்டம் இல்லை.
திருப்பி தோட்டமும் இருக்கு.
அப்படியே அவங்க இதை விட்டு அவங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்குமே தோட்டம் செய்யறது.
பெரிய உதவி, வளமான இடம்,
ஆ, மண் அப்படி வளமான மண் என்ன?
வளமான மண் தானே.
ஓ, என்ன பயிற்சி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்
மற்றது எல்லாம் வெங்காயம், கிழங்கு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் செய்யக்கூடிய இடம் palaly தானே.
அப்படின்னு சொன்னா ஏற்றுமதி கூட வரும் இந்த இடத்தை விட்டா என்ன ஐயா?
இடத்தை விட்டால் ஏற்றுமதி கூட. மற்றது இப்போ ஒரு காவாசிக்களவு அங்கால விட்டுருக்கிறான்.
ஆ
அங்காலெல்லாம் தோட்டம் செய்கிறாங்க அந்த அம்மன் கோயிலுக்கு அங்கால கிழக்கு
ஆ
இப்ப விட்ட இதெல்லாம் தொடங்கி தொடங்கிட்டு நல்லா அங்காளி தோட்டம்.
பகுதி. ஓ ஓ அவங்க எல்லாம் சொந்த காணியெல்லாம் கூடுதலாக எல்லாம் செய்வாங்க.
ம்
மற்ற ஐயா வேறு எங்களை ஜனாதிபதி சொல்லியிருக்கார் காணியில் விடுவாரண்டு விடுவார் விடுவாரோ உங்களுக்கு என்ன அந்த அதை பற்றின கருத்து?
அதை பற்றி கருத்துகள் நாங்கள் சொல்றோம் என்னன்னு சொன்னால்,
இல்லை உங்களோட காணி என்னபடியா நீங்கள் அதுக்கான
இல்லை இல்லை, அவை இப்போ விட ஐனம் போல நடக்குது. எங்களை பொறுத்த அளவில் இந்த இடம் பாதுகாப்பு வலயம் ஆனபடியால் இப்போதைக்கு விட ஆயிரம் விடுவதா சொல்றதானே அரசியல் அப்படித்தானே
ம் ம்
தெரியும் தானே. இப்போ நானாக சாமான் வெளியேறி கொண்டு போகுது, விளங்குதானே. குறையும் என்று பார்த்தா ஒன்றும் குறையல. மண்ண பாருங்க, இந்த பெட்ரோலுக்கு ரெண்டு ரூபா கூட்டி போட்டு மண்ணெண்ணைக்கு அஞ்சு ரூபா கூட்டியிருக்கேன் என்ன, அப்போ இறங்குமோ?
ம்
இந்த பேலன்ஸு அங்கால ஒரு ரூபா கூட கிடைக்குது. வேற என்ன
ம்.
அது சரி.
இல்லை, உண்மையான விஷயம் அதுதான். எங்கட நாட்டில் நாங்கள் நினைக்குமா போல இல்லை, யாரு கடலால் போகுது மங்களோட்டில். அப்போ அதை என்ன செய்ய முடியும்? காலம் கொஞ்சம் செல்லும்.
இங்க அந்த உங்களோட இடங்கள்ல வந்து கோயில் மட்டும்தான் இருக்கோ இல்லாட்டி ஸ்கூல் அதுகள் ஏதாவது இருந்ததா?
ஓ, பள்ளிக்கூடம் இருந்தது, வாசிசாலையில் இருந்தது, விளையாட்டு கிளப்புகள் இருந்தது.
ஆ ஆ ஆ கிளப்புலாம் இருந்தது.
கிளப்புகள் எல்லாம் அந்தந்த இடத்துல இயங்குது.
ஆ
வேறு போன இடங்கள்ல விளையாட்டு இயங்குது, விளையாட்டு நடக்குது வழியில்.
இடமே இந்த போன இடங்கள்ல அப்படியே இருந்து
ஆ
இப்ப ஐயா நீங்க சொல்லக்கூடிய கட்டிடங்கள் உள்ளுக்குள்ள இருக்கோ அதுக்கெல்லாம் இடிக்கப்பட்டு ஒன்றும் இல்லை.
ஒரு கட்டிடமும் இல்லை, தர மட்டம். ஆனால் ஓடைக்க எல்லாம் சாமானியம் விட்டுட்டு தான் ஓடினது மக்கள். டிவியோ ஒரு இதுவும் எடுக்கல. பருவமண்ட நோக்கத்திலே எல்லாரும் விட்டுட்டு ஓடிச்சினமோ. தர மட்டமா எல்லாம் உடைக்கப்பட்டு கல் மண் கிண் கதவுகள் எல்லாம் பெருமதியான வீடுகள் எல்லாம் கல் வீடுகள், கூடுதலாக மண் வீடு கிடையாது.
எவ்வளோ குடும்பம் ஐயா வாழ்ந்துருக்கும்?
அதுக்கு வந்து எப்படியும் ஒரு எங்கட இந்த ஏரியான்னு சொல்லிக்க ஒரு ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே இப்போ.
இப்போ இந்த ஏரியா குறிப்பிட்ட என்ன பேர் இப்படின்னு சொல்றது?
இது வந்து palaly palaly என்ன யாழ்ப்பாண ரோட் வீதி.
palaly. ஆ
மற்றது palaly விமான நிலையம் அப்போ அப்படி தான் வந்தது முந்தி.
ஆ
இப்போ யாழ் விமான நிலையம் வேறு palaly பெரிய கேம்ப் ரெண்டு சொல்கிறது.
ஆ
வேறு இந்தியாவில் பருத்துறை வீதி என்றது தொண்டமனாறு மற்றது அது எவ்வளோ கோடிக்கணக்கில் சனத்துக்கு இழப்பு.
ஹலோ, இப்போ என்ன
இப்போ எங்கட மக்கள் அந்தந்த இடங்களில் காணிகளை வேண்டி வீட்டு திட்டங்களையும் எடுத்து இருக்கிறான். இப்போ இந்த பகுதியில் palaly இந்த பகுதியில் கிழக்கு பகுதியில் பருத்துறை ரோட்டில் அரசாங்கம் மேய்ச்சத்திரம் கொண்டிருந்து அரசாங்கம் காணிகளை கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்துருக்கிறான். இதில் ஒரு சோ சேச்சும் அப்போ உடஞ்சி எல்லாம் கிடந்து இப்போ சே சேச்சு ஒன்று இருக்கு.
அதில் வ வர்ற வழியில் இருக்கிற அரசாங்கத்தின இதானே என்ன திட்ட வீடு என்ன?
ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக முழுக்க திட்டம் எல்லாம் திட்ட வீடு காசுகளை போட்டு தங்களை பெருப்பிச்சு அப்சியராக அது ரெண்டு எல்லாம் கட்டுறாங்க.
ஆ
எல்லாம் வெளிநாடு தானே இப்போ ஆக்கள் எல்லாம்.
ஆ அது சரி.
அதால முந்தினதை விட எங்களோட மக்கள் இப்போ முன்னேற்றமாக இருக்கணும்.
ஆ
யுத்தத்தால் வெளிநாடு போய் தெரியும் தானே, யுத்தத்தால் நல்லா இருக்குது, நல்லாவும் இருக்குது, கஷ்டப்பட்ட ஜனமும் இருக்குது, உலகம் தான்.
போராடினவர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு
வேற இது வளமான கடல், இதில் நல்ல மீன்கள். நாங்கள் முந்தி இருக்க காலமே பின்னேரம் எந்த நேரம் வேண்டி இல்லை, நல்ல மீன்கள் வேண்டி உடன் மீன்கள் சாப்பிட்றதுதான் இங்கே இருக்க.
இங்கே தொழில் நடக்கிறதா ஐயா? இந்த கடல்ல நடந்த இருக்குது.
ஓ தொழில் நடக்குதோ நடந்து நிறைய எல்லா இடத்தையும் விட வளமான இடம் கடை. palaly மரவள்ளி கிழங்குண்டா எல்லா சந்தையில மார்க்கெட். ஓ அப்படி ஒரு கடை ஊர்கிழங்குன்னு சொன்னால் நல்ல கிழங்கு. இப்போ எல்லாம் தெரிஞ்சாங்க மூணு மாதம் ஆறு மாதத்து கிழங்குகள், குரக்கன், தக்காளி பழம் எல்லாம் குழம்புக்கு ஏற்றுறது.
ஏற்றுமதி கூடிய இடம் என்ன ஐயா?
ஓ ஏற்றுவாங்க எல்லா எல்லா இதுவும் ஏற்றுவாங்க. வெங்காயங்கள், செத்தல்.
ஆ
எங்கட ஸ்ரீமா கவர்மெண்ட்ல மக்கள் தோட்டம் செய்து தான் கல்வீடு கட்டினது தெரிந்தாங்க. ஸ்ரீமா கவர்மெண்ட்ல எழுபத்தஞ்சில் எல்லாரும் கல்வீடு கட்டினவங்க.
ஆ
செத்தல் இது இறக்குமதி குறைவு தானே ஸ்ரீமா கவர்மெண்ட்ல. எல்லாத்தையும் இது எல்லாரும் கல் வீடு கட்டினது அதில்.
மக்கள் எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறீங்க. நான் உள்ள போறதுக்கு உள்ள போறதுக்கு ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க.
ஓ
எவ்வளோ பேர் ஐயா போவீங்களா ஒரு இந்த வெள்ளிக்கிழமை?
இன்றைக்கு எங்கட கோயிலுக்கு ஒரு பதினஞ்சு பேர் போவோம். எங்கட கோயிலுக்கு இந்த சக்தி அம்மன் கோயிலுக்கு பதினஞ்சு பேர் போவோம்.
ஆ.
பொங்கல் தான், பொங்கலும் பூசலும் இருபது இருபத்தஞ்சு முப்பது பேர் போகிறோம்.
சரி, எத்தனை மணிக்கு ஐயா வெளியில வரீங்க? எல்லாம் முடிஞ்சு பூசையெல்லாம்
எப்படியும் எல்லாம் பொங்கி கிங்கி இப்போ மத்தியானம் ரெண்டு மணி ஒரு மணிக்கு நேரம் ரெண்டு மணிக்கு நேரம் வந்துடுவோம்.
ரெண்டு மணிக்கே வந்து நீங்கள் அந்த அதை வந்து எவ்வளோ மணி நேரம் தந்திருக்கீங்க இன்றைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டைம் வந்து இல்லை.
திரும்பவும் பஸ் வந்து ஏற்றும். அதை டைம் அண்ட் இல்லை, நாங்கள் எங்களை விஷயத்தை முடிக்கொண்டு வர்றோம்.
நீங்கள் அந்த பகுதிக்கு மட்டும்தானே போகலாம், இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற பகுதி அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ள மட்டும்தான் நிற்கலாம்.
ஓ அந்த பகுதிக்கு மாத்திரம்தான் போவோம். குறிப்பிட்ட என்ன கோயில் இல்லை.
அதை தாண்டி எந்த இடத்துக்கும் போகலாம். கவனம் இல்லை, கவனமாக போய் வாங்க.
இப்படியே நேராக போனால் palaly ஏர்போர்ட் ஜங்ஷன், அங்கால வந்து வசாவிளான் ஜங்ஷன், அப்படியே யாழ்ப்பாணம் போகிற ரோட் தான் நாங்கள் இதில் நிற்கிறோம். இந்த ரோட் தான் விடுபட போகிற இந்த மாதிரி தான் சொல்லிக்கணும். ஆனால் இன்னும் விடுபட இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர்னு சொல்லி ஐயா சொன்னவர்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன என்ன எத்தனாவது பூசையா பூசை செய்யறதுக்காக போறீங்க?
பலாலிக்கு பலாலிக்கு இப்போ நான் நாலு அஞ்சு வருஷம்.
ஆ, அஞ்சு வருஷம். இல்ல இப்ப கா பாதை பொண்ணு பிறகு எத்தனாவது தரமா போறீங்க கேக்குறேன்.
இது இப்போ விட்டா பிறகு ஒரு ரெண்டு வருஷம்தான் செலவாகும்.
என்ன சார்?
மற்றபடி நான் அங்கால யாழ் யாழ் மாவட்டம் உடும்பில கூண்டாவில்
என்ன மாதிரி நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பூஜை செய்யறதோ இல்லாட்டி என்ன மாதிரி மாசத்துக்கு மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை?
மாசத்தில் ஒரு வெள்ளி.
மாசத்துல ஒரு பள்ளி.
ஓ
அதில் ஒருக்கா தான் போகிறீங்களா கோயிலுக்கு?
எல்லாரும் இருக்கத்தானே விடுவீங்க.
ஆ,
முந்தி விட்டவையும் அதுக்கு வேறு வேண்டி அங்கேருந்து ஐயர் கொண்டு வந்தார். இப்போ கட்டுப்பாட்டில் பிறகு மாசத்தில் இருக்காத்தான் முடியும்.
அந்த இடத்துக்கு போக பாதுகாப்பாக இருக்கும் ஐயா?
கொஞ்சம் இந்த பஸ்ஸில் போகிறது சனம் இங்கேருந்து போகிற சனம்தான்.
ஆ, அவ்வளோ.
ஐயா, நீங்கள் பல வருடங்களாக இந்த கோயிலுக்கு பூசாரியாக இருக்கிறீர்கள், குருக்களாக இருக்கிறீர்கள், அப்படியா?
அங்கே பலாலியோ இல்லை.
palaly கோயில் எத்தனை வருடமாக இருக்கிறீங்க?
நான் இப்போ மூன்று வருஷம்.
மூன்று வருஷம். மூன்று வருடத்துல வந்து இந்த கோயிலின் மகிமையை பற்றி சொல்லுங்க மக்களுக்கு.
இப்போ முந்தி பெருசாக இருந்து அலங்கார உற்சவம் இதெல்லாம் நடந்தது. இந்த பிரச்சனை பூரா கொஞ்சம் முடிவட்டு இப்போ ஒரு நோமலாகத்தான் பாலஸ்தாபனம் செய்து தான் இப்போ கோயிலை வச்சிருக்கிறேன். அதால் முந்தி நல்ல மக்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சது சக்தி முருகன் சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துமாக நான் பூஜை செய்தான் இருக்கிறேன்.
ஐயா சொந்த இடம் இது?
எங்களோட சொந்த இடம் கே கே
அங்க கூட வீடெல்லாம் இருக்கும் இல்லாட்டி
கோயிலெல்லாம் முடிக்க போட்டாங்க. தேரோடின கோயில் துர்க்கை அம்மன்
உங்களோட காணியிலும் போய் முடிவிக்கல.
அது இன்னும் விடல. எங்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில்.
ஐயா, நீங்கள் இது ஒரு நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம். நீங்கள் ஒரு குருக்களாக இருக்கிறீர்கள், உங்களுடைய கோயில்கள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில இருக்குது ஐயா. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த அரச தலைவர்களுக்கு ஏதாவது சொல்ல இருக்கிறீங்களா? உங்களுடைய காணி விடுவிப்பு சம்பந்தமா இல்லை உங்களோட கோயில் விடுவிப்பு சம்பந்தமா?
எனக்கு மேலே குருக்கள் இருக்கிறார், அவரோட தான் எனக்கு தொடர்பு கொள்ளவர்.
ம்.
நாங்கள் அவைக்கு கீழே தானே பெரிய கொடியேற்றுற குருக்கள். நாங்கள் அலங்கார உற்சவ நான் செய்ய முடியும். மற்றபடி கொடிய
அவர் வார இல்லையா அந்த மேலே குருக்கள்?
அது மோசம்.
ஆ,
முறை முறை வேற குருக்கள் இருக்கணும்.
இதெல்லாம் வந்து இராணுவத்தை வந்து பதிவு செஞ்சு தான் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதா இந்த இதால தான் வந்து அந்த கோயிலுக்கு போகிறது. இப்போ இதில் வந்து பார்க் பண்ணி போட்டு மக்கள் எல்லாம் வந்து இதில் பார்க் பண்ணி போட்டு இராணுவத்தின் செக் பாயிண்ட் இதுதான். அதில் அவங்க செக் பண்ணிவிட்டு தங்களோட வாகனத்தில் வந்து அவையில கோயிலுக்கு ஏற்றி கொண்டு போயினோம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு நாள் ஒரு வெள்ளி மட்டும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். போயிட்டு அவையில் தங்களோட குலதெய்வத்துக்கு வந்து பூசையில் செஞ்சுட்டு திருப்பி அதே வாகனத்தில் வந்து திருப்பி இதே இடத்துல வந்துடுறாங்க. தங்களோட வீட்டுக்குள்ளே போயினோம். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இதுக்கு விட இல்லை. இப்போ கிட்டடியில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே தான் இதால் வந்து மக்கள் ஒரு கோயில் ஒன்றுக்கு போய் பூசை வைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரே ஒரு கோயில் தான் இருக்கா, மற்ற கோயில் எல்லாம் வந்து இடிபாட்டில் இடிபட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல தான் வந்து மக்கள் வந்து சைன் வச்சுட்டு அந்த இடத்துல வந்து இராணுவத்தின்
நிகழ்வானது இனி காலப்போக்கில் ஒரு நல்ல அரச தலைவர் கிடைத்திருக்கின்றார். ஏனென்றால் இந்த palaly சந்தியிலிருந்து வசானம் வரைக்கும் மூன்று கிலோமீட்டர், அதை உடனடியாக விடுவித்தால் பெரும்பாலும் யாழ் மாவட்டத்தில் சகல பாதைகளும் திறந்ததற்கான ஒரு வெற்றியாக நினைக்கப்படும். ஏனென்றால் இந்த முக்கியமான அதாவது palaly சந்தியிலிருந்து வசானம் வரையான இந்த மூன்று கிலோமீட்டர் விட்டால் யாழ் மாவட்டத்தில் அதை விட காங்கசுந்தர சந்தியிலிருந்து கீழ்மலை போகிற அதையும் விட்டால் யாழ் மாவட்டத்தில் இனி எந்த ஒரு பாதை பிடிப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை. எனவே இதையும் எல்லோரும் கருத்தில் கொண்டு இதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதே நேரம் எங்களை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டு இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இந்த கடலில் நீந்தி நாங்கள் ஓடியாடி திரிந்த இடம் இப்போ முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருடமாக வடமராட்சியிலே உடுப்பிட்டியில வசதி வருகின்றோம். காலப்போக்கில் உங்களோட எல்லாருடைய அந்த ஆசியோடையும் நாங்கள் மிக விரைவில் எங்கள் சொந்த இடத்துக்கு போவோம் என்று நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இதுக்கு முதல் இருந்த அரசாங்க அதிபர் அரச அரச தலைவர்களை விட இப்ப இருக்கிற அரச தலைவருக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கள்?
இல்லை இல்லை அப்படி என்னென்னா நானும் இரண்டு தேசிய கட்சிகளில் பயணித்தேன்.
ஏதாவது நன்றி சொல்ல வாரீங்களா?
நான் இனியும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஏண்டா இனி நான் கடந்த காலம் இந்த காலம் இனி இனி வரும் காலம் என்று சொல்றதை விட தற்பொழுது கிடைச்ச ஒரு அரசு தலைவர் என்னென்னு சொல்வது, ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான செயற்பாடுகள் நன்மையை தான் நடக்கின்றது. இன்னும் அவர் இப்போ தான் பதவியேற்று ஒரு மூன்று மாதம், இனி காலப்போக்கில் இன்னும் அறுபது மாதம் இன்னும் ஐம்பத்தி ஏழு மாதம் இருக்கின்றது. பொறுத்துன்னு பார்ப்போம். அதுக்கிடையில் எங்களுக்கு ஒரு நல்ல சமிக்கை ஒன்று கிடைச்சிருக்கு. என்னென்றால் ஆலயத்தை கட்ட சொல்லி இருக்கிறேன். நாங்கள் அப்படி இல்லை, ஆலயம் கட்ட மாட்டோம். இந்த ஆலயம் கட்டுறேன்டா எங்களை நீங்கள் உடனடியாக குடிக்கமத்தணும் என்று அதுக்கான வேலைப்பாடு நடக்கின்றது. அதுக்கு தற்பொழுது அரசாங்கத்துக்கு எங்களோட கிராமம் சார்பாகவும், அதாவது palaly வடக்கு மக்கள் சார்பாகவும், மீள குடியேறியவர்கள் இனி மீள குடியேற போறவர்கள் சார்பாகவும் நாங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நேரத்துல நீங்க சொல்றீங்க இந்த ஏகேடி அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அதே அடிப்படையில வந்து வெறுமே வெறுமனவே Tamil தாயகத்தில் காணி விடுவிப்பு மட்டும்தானே நடக்கும், அல்லது Tamil தாயகத்தில் எழுச்சி வரும் வகையிலே Tamil தாயகம் எழுச்சி வரும் வகையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
இல்லை, இப்போ இப்போ ஒரு மூன்று நாளைக்கு மேல் தொடங்கிய பாராளுமன்றத்தில் நிறைய விடயங்கள் அரச கொள்கைகள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றன. அதில் எங்களோட அரச முதல் மிக முக்கியமாக ஒரு ஒரு அறிக்கை ஒன்று வெளிக்கின்றார்கள். அரச கைதிகள் உடனடியாக அவர்கள் செய்த குற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி உடனே விடுதலை செய்யணும் என்று அதுக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும். அதை விட இனி இருக்கின்ற விலைவாசிகள், மற்ற அரச உத்தியோகங்கள், மற்ற தனியார் துறைகள், மற்றது இளைஞர் ஜோதிக்கான வேலை வாய்ப்புகளை தான் உடனே செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், மூன்று மாதம் தானே, இன்னும் ஐம்பத்தி ஏழு மாதம் இருக்குது. அதுக்கிடையில நல்ல விடயங்கள் நடக்கிற வேண்டும். அதுக்கு எல்லா எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் தனிப்பட்ட ரீதியாக கூறிக்கொள்வேன். நன்றியா.
நன்றி.
ஐயா இருக்கு செக் பண்ணுங்க.
ஆமாம், நீங்களும் போயிடலாம் அந்த கோயிலுக்கு. ஏ உங்களுக்கு ஆடா கடவுளே,
பாத்தீங்களா இவ்வளவு தெரிந்த
எத்தனை பேர் அப்போ போ உள்ளுக்கு அப்படின்னா?
பழைய லிஸ்ட் நாங்க புதுசு.
ஆ ஆ
உங்களோட பேர் பதியல. அடுத்த முறை நீங்க பதிகிறேன்னு சொன்னா இப்ப பதிஞ்சாதான் அடுத்த முறை போகலாம். அப்படி
என்னன்னு தெரியல தானே பாப்போம்.
அங்கே ஏஜிஎஸ்ல பதிக்கணும் என்னம்மா?
எங்க வதியோம் இல்லதா?
இந்த குட்டி பாபாக்கும் விட மாட்டோம், உங்களுக்கும் விட இல்லையா?
அயந்தி சொல்லுங்க. பல போது சொல்லுங்க.
அழக்கூடாதா?
என்ன அயந்தி சொன்ன அவ அனுப்புறேன்.
palaly சக்திவேல் முருகன். ஓகே, இப்படித்தான் வந்து மக்களை ஏற்றிட்டு போயிருக்காங்க. சில பேருக்கு வந்து அனுமதி கொடுக்க இல்லை. அங்கே சக்திவேல் முருகனை பார்க்குறதுக்கு அனுமதி கொடுக்க இல்லை. அந்த ஐயாக்கள் வந்து வேறு தடவை வீட போயினோம். என்னன்னு சொன்னால் இந்த பதிவு இல்லையா, ஜிஎஸ் ஆஃபீஸ்னால பதவி வந்தால் தானே தாங்கள் அனுமதிப்போம்னு சொல்லி இராணுவம் சொல்லியிருக்கு.
புலம்பெயர் உறவுகள் உங்களுக்கும் இந்த இடத்துல வந்து காணிகள் இருக்கும். இத்தனை ஏக்கர் என்ன மாதிரி என்று சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த இந்த ஐயாக்கள்கிட்ட அம்மாக்கள்கிட்ட கேட்க அவங்க சொன்னாங்க, இந்த இடத்த விட்டு தந்தா வந்து தங்களுக்கு விவசாயம் செய்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும், நிறைய ஏற்றுமதி செய்யலாம்னு சொல்லி அந்த ஐயா கதைச்சார். உண்மையிலேயே வந்து விவசாயத்தை ஊக்குவிக்கிற விதமாக வந்து அனுர ஆட்சியில் வந்து இந்த இடம் வந்து விடுவிக்கப்பட்டால் நிறைய ஏற்றுமதி வந்து இந்த இடத்துல நடக்கும். ஓகே, உங்களோட காணிகள் வந்து இங்கே இருந்தால் இந்த வீடியோ பார்க்குறோம் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கான்றதையும் எங்களோட கமெண்டில் எங்களோட தளத்தில் வந்து தெரியுங்க. ஓகே, இதோட எங்களோட வீடியோ இந்த இறுதி கட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். எங்களோட விளையாட்டு மைதானம் பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளன்னு போட்டிருக்காங்க. ஓகே, எதுவுமே சந்தோஷமான விஷயம்தான். ஓகே, அந்த அண்ணா சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர் போகிறதுக்கே வந்து பதிவுகளை மேற்கொண்டு தான் போகக்கூடிய மாதிரி இருக்காம. மற்ற எல்லாரும் எல்லாருமே போக முடியாது. இந்த டிவிஷனில் இருக்கிற ஆக்கள் இந்த ஆக்கள்லாம் பதிஞ்சு அதை போகக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ எங்களை நாங்களும் கேட்டு நாங்கள் உள்ள போயிருந்த கோயிலை பார்க்க கூடியதாக இருக்குமோன்னு சொல்லி கேட்க எங்களை வந்து அனுமதிக்க இல்லை. அந்த பதவி இருக்கிற ஆக்கள் மட்டும்தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னவ. ஓகே, இந்த இடத்தை வந்து முழுமையாக வந்து விட்டால் நாங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ நாங்கள் உங்களை காணொலியை வந்து நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். இதோடு எங்களோட காணொலியை வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ஊர்க்குருவி. டாடா, பாய் பாய்.